Hi friends, welcome back to our channel Yadvi Beauty World. இன்றைக்கி ஒரு சூப்பரான ஃபேஸ் பேக் தான் கொண்டு வந்திருக்கேன். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே ஆல்ன்ற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஃபேஸ் பேக் பார்த்திங்கன்னா நம்ம ஃபேஸில் இருக்கிற டெட் செல்ஸ் எல்லாத்தையும் நீக்கிட்டு புதிய சருமத்தை வந்து கொடுக்கும். அது இல்லாமல் புத்துணர்ச்சியோடு நம்ம ஃபேஸை வந்து வச்சுக்கும். இந்த இப்போ நம்ம யூஸ் பண்ணுற பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா கோதுமை மாவு. இந்த மாவு பார்த்திங்கன்னா நம்ம ஃபேஸை வந்துட்டு மென்மையாகவும் பொலிமையாகவும் வச்சுக்க உதவுதுங்க. அதுவும் இல்லாமல் டெட் செல்ஸ் எல்லாத்தையுமே நீக்கிட்டு நம்ம ஃபேஸை வந்து புத்துணர்ச்சியாக வந்து வச்சுக்கும். அதுக்கு நான் ஃபஸ்ட்டு எடுத்துக்கிற பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா கோதுமை மாவு. இது வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் எடுத்துக்கிறேன். இந்த பேக் பார்த்திங்கன்னா நான் ஒரு டைம் பண்ணுறதுக்கு அப்போவே இன்ஸ்டண்ட்டாக பண்ணுற ஒரு ஃபேஸ் பேக் தான். ஸோ ஈஸியாக பண்ணிடலாம். நான் சேர்த்துக்கிறது வந்து கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். மஞ்சத்தூள் பார்த்திங்கன்னா நம்ம ஃபேஸில் இருக்கிற அலர்ஜியை வந்து போக்கும். அது இல்லாமல் நான் ஃபேஸை வந்துட்டு ரொம்ப பிரைட்டாக காமிக்கிறதுக்கு இந்த மஞ்சள் வந்து ஹெல்ப் பண்ணுது. ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் கோதுமை மாவு, கால் ஸ்பூன் மஞ்சத்தூளுக்கு நான் ஒரு தக்காளி வந்து எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த தக்காளியில் பார்த்திங்கன்னா நிறைய என்சைம்ஸ் இருக்குது. அதுக்கப்புறம் விட்டமின் சி இருக்கிறதுனால நம்ம ஃபேஸை வந்துட்டு நல்லா பிரைட்டாக பளபளன்னு கொண்டு வர்றதுக்கு இந்த தக்காளி வந்து ஹெல்ப் பண்ணுது. மட்டும் இல்லாமல் இந்த இந்த ஃபேஸ் பேக் வந்து நம்ம ஃபேஸில் இருக்கிற துளைகள், அதாவது ஓட்டை, போரஸ் இது எல்லாத்தையுமே போக்கிட்டு முக சுருக்கத்தை வந்து குறைச்சிட்டு நம்ம ஃபேஸை வந்து ஈவனாக கொண்டு வரும். அதுக்கப்புறம் ஃபேஸை வந்து நல்லா ஷைனிங்காக வச்சுக்க இந்த ஃபேஸ் பேக் வந்து ஹெல்ப் பண்ணுது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தக்காளி வந்து சருமத்தை வந்து ஈரப்பதமாக்கி வறட்சியை வந்து தடுக்கும். ஸோ அதனால இந்த தக்காளி வந்து நல்ல ஒரு மாய்ஸ்சரைசிங்காக வந்து யூஸ் ஆகும் நம்ம ஸ்கின்னுக்கு.
டேய், அழக்கூடாதுடா பப்ளு.
இந்த கோதுமை மாவு, மஞ்சள், தக்காளி ஃபேஸ் பேக் பார்த்திங்கன்னா ஃபேஸில் இருக்கிற அழுக்கு எல்லாத்தையுமே நீக்கிட்டு நம்ம ஃபேஸில் இருக்கிற எண்ணெய் பசையை கூட இந்த போக்கி நம்ம ஃபேஸை வந்து நல்லா பிரகாசமாக வைக்கிறதுக்கு இந்த ஃபேஸ் பேக் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து ஹெல்ப் பண்ணுது. தக்காளி அலர்ஜி இருக்கிறவங்க இந்த ஃபேஸ் பேக் வந்து எடுக்க வேண்டாம். ஸ்பூன் கோதுமை மாவு, கால் ஸ்பூன் மஞ்சள், அதுக்கப்புறம் ஒரு தக்காளி வந்து நான் அரைச்சி இதில் சேர்த்துருக்கேன். ஸோ இது நல்லா அரைச்சி சேர்த்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா ஒரு ஸ்பூன் வச்சு கலந்துக்கோங்க. அப்போ தான் தக்காளியோட சாறு, அதாவது தக்காளியோட எசன்ஸ் வந்து இந்த கோதுமை மாவில் வந்து மிக்ஸ் ஆகும். இது மிக்ஸ் ஆனால் தான் நம்மளுக்கு வந்து ஃபுல் எஃபெக்ட் வந்து நம்ம ஃபேஸுக்கு, நம்ம ஸ்கின்னுக்கு வந்து கிடைக்கும். இந்த ஃபேஸ் பேக் பார்த்திங்கன்னா இயற்கையாகவே நம்ம ஃபேஸை வந்து நல்லா பிரைட் பண்ணி கொடுக்கும். இந்த பேக்கில் வந்து நம்ம தக்காளி சேர்த்துக்கிறதுனால தக்காளியில் வந்து நல்ல ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்கிறதுனால சருமத்தில் உள்ள அந்த தொலைகள், அதுக்கப்புறம் முக சுருக்கம் இது எல்லாத்தையுமே போக்கிட்டு ஃபேஸை வந்து சாஃப்டாக ஸ்மூத்தாக வச்சுக்க வந்து இது ஹெல்ப் பண்ணுது. இந்த ஃபேஸ் பேக்கை வந்து ஒரு ஒரு பக்கமாக எடுத்து நான் அப்ளை பண்ணிக்கிறேன். இதை வந்து ஈவனாக அப்ளை பண்ணிக்கோங்க. அப்போ தான் அதோடய ஸ்ட்ரென்த்து வந்து நம்ம ஃபேஸ்க்கு வந்து ஃபுல்லாக கிடைக்கும்.
இந்த மாதிரி அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் நெக்குக்கு, கழுத்துக்கு இது எல்லாத்துக்குமே போட்டுக்கோங்க. ஃப்ரண்ட் பேக்கு கழுத்துக்கு எல்லாமே போட்டுக்கோங்க. போட்டுட்டு ஒரு ஜென்டலாக ஒரு ஃபேஸ்க்கு வந்து நல்லா ஒரு ஸ்மூத்தாக ஒரு மசாஜ் கொடுத்துருங்க. ஜஸ்ட் ஒன்லேருந்து ஒரு ரெண்டு நிமிஷம் கொடுத்தீங்கன்னாவே போதும். இந்த அந்த மாதிரி அப்ளை பண்ணும்போதே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஒரு நல்ல ஃபீல் வந்து கிடைக்கும். இந்த ஃபேஸ் பேக் போட்டுட்டு ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷம் வந்துட்டு இப்படியே காய வச்சுடுங்க. காஞ்சதுக்கப்புறம் ஒரு நார்மல் வாட்டர் வச்சு வாஷ் பண்ணிக்கோங்க. இது பேக் போட்டதுக்கப்புறம் சோப் எதுவும் யூஸ் பண்ண வேண்டாம். நீங்கள் டெய்லி கூட இதை வந்து இந்த பேக்கை வந்து யூஸ் பண்ணலாம். நாங்கள் பாருங்கள், ஃபேஸ் பேக் போட்டுட்டு வாஷ் பண்ணிவிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். உண்மையிலேயே ரொம்ப சூப்பராக ஸ்மூத்தாக இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அந்த வீடியோ பிடிச்சிருந்தா ப்ளீஸ் ஒரு லைக் போட்டுருங்க. பாய், thank you.